மற்றும் ஒரு அண்மை செய்தி. அரசியல் சாசனத்திற்கு விரோதமாக ஆளுநர் ஆர்.என்.ரவி செயல்படுகிறார் என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். முந்தைய ஆண்டுகளைப் போல இம்முறையும் உரையை முழுமையாக படிக்காமல் ஆளுநர் சென்றுள்ளார் என அமைச்சர் துரைமுருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரேஸ்வரி. இன்று இந்த ஆண்டிற்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்குவது மரபு. அது அடிப்படையிலே ஆளுநர் உரையுடன் இன்று தொடங்குவதற்கு ஆளுநர் உரிய மரியாதையுடன் சட்டப்பேரவை வளாகத்திற்கு வரவேற்கப்பட்டார். உள்ளே சென்றவுடன் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை, மாறாக தமிழ் தாய் வாழ்த்து பாடி அவையை தொடங்குவது தமிழ் அரசுடைய மரபாக இருக்கிறது. மாறாக அவர் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை என தெரிவித்து வெளியே சென்று விட்டார். இருந்த போதிலும் உள்ளே வரும்போது குறிப்பாக வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் பொறுத்தவரைக்கும் யார் அந்த சார் என்ற ஒரு கேள்வியை ஆளுநர் தான் பதிலளிக்க வேண்டும் எனவே ஆளுநரை பார்த்து அவர் கோஷம் எழுப்பினார். காங்கிரஸ் கட்சியினர் கூட ஆளுநருக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேட்ச் அணிந்திருந்தார்கள். அதிமுக ஒரு புறம் யார் அந்த சார் என முழக்கமிட்டு சட்ட பேரவையில முழக்கமிட்டார்கள். இது ஒரு இருந்தாலும் கூட தொடர்ந்து பேரவையின் வளாகமே பரபரப்பாக பார்க்கப்பட்டது. அதனை ஒட்டி அதிமுக யார் அந்த சார் கோஷத்தை வெளியே கோஷம் போட்டு சட்டப்பேரவை அமரும் போது அவரை வெளியேற்ற வேண்டும் என அவை காவலருக்கு சட்டப்பேரவை சபா உத்தரவின் அடிப்படையில் அவர் அதிமுக வெளியேற்றப்பட்டார்கள். அதை ஒட்டி பாஜகவினரும் வெளியனுப்பி ஈடுபட்டார்கள். தொடர்ந்து ஒரு கட்சி வெளியே பாமக உள்ளிட்ட கட்சியிலும் வெளியனுப்பி ஈடுபட்டார்கள். வெளியனுப்பி வெளியே வந்ததும் பதாகைகளை ஏந்தி கொண்டு அதிமுகவினர் குறிப்பாக கோஷங்களை எழுப்பியது பார்க்க முடியுது. இது ஒரு புறம் இருந்தாலும் கூட ஆளுநர் விவகாரம் தொடர்பாக அரசு சார்பாக அமைச்சர்கள் விளக்கம், அமைச்சர் சிவசங்கர் விளக்கம் கொடுத்தாலும் கூட, ஆனா ஆளுநர் செய்தது சரியா இல்லையா ஒரு கேள்வி ஒரு புறம் எழுந்திருக்குது. இதற்கு ஆளுநர் தரப்பை பொறுத்த வரைக்கும் அவர் ட்விட்டர் வாயிலாக கருத்து தெரிவித்திருந்தார். என்னவென்றால், அதாவது மற்ற மாநில ஒப்பிடும் மற்ற மாநில சட்டமன்ற அலுவலகமாக இருக்கட்டும் அல்லது நாடாளுமன்றமாக இருக்கட்டும், தேசிய கீதம் இசைக்கப்படுவது மரபா இருக்கிறது. தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை, அதனால்தான் நான் வெளியே வந்து அடிப்படையில அவர் கருத்து பதிவு செய்தார். இதுதான் சட்டப்பேரவையில குறிப்பாக அவை முன்னவர் துரைமுருகன் தெரிவிக்கும் போது 2023ஆம் ஆண்டு ஆளுநர் உரையாற்றும் போது ஏற்கனவே அவரால் ஒப்பளிப்பு அளிக்கப்பட்ட முறையில் இடம்பெற்ற சில பகுதிகளை விட்டும் சில பகுதிகளை சேர்த்தும் உரையாற்றினார். நூற்றாண்டு வரலாறு பெருமை கொண்ட சட்டப்பேரவையின் கண்ணியத்தை காக்கும் வகையில் பேரவைத் தலைவரின் இசைவோடு இனிய தாய்மொழியில் தீர்மானத்தை முன்மொழிந்து அப்போது அவருக்கு புரிந்திருக்க வாய்ப்பில்லை என தெரிவித்திருந்தார். மேலும் 2024ஆம் ஆண்டு ஆளுநர் உரையின் போது இதே முறை தொடர்ந்ததால் என்னால் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது எனவும், அரசமைப்பு சட்டத்தின்படி ஒவ்வொரு ஆண்டில் தொடக்கத்திலும் ஆளுநர் உரை நிகழ்த்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது துரைமுருகன் தெரிவித்தார். மேலும் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கு ஆளுநர் பதவி குறித்து மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஆளுநர் பதவி உள்ள குறிப்பாக உள்ளவரை அப்பதவியில் இருப்பவர்களுக்கு மரியாதை அளிக்க வேண்டும் என்பதே எங்களுடைய கருத்தாக கருத்து கொண்டவர். அந்த அடிப்படையில் ஆளுநர் மீண்டும் முந்தைய ஆண்டில் செய்ததை போல செய்திருக்கிறார். அதாவது ஆளுநர் உரையை முழுமையாக படிக்காமல் சென்றிருக்கிறார். தேசிய கீதம் படிக்காதது தொடர்பாக ஆளுநர் ஒரு கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கடந்த ஆண்டு ஆளுநர் கடிதத்திற்கு அப்போதே உரிய பதில் அளிக்கப்பட்டு விட்டது.
ஆனாலும் மீண்டும் இந்த அவையில் ஒரு பிரச்சனையை குறிப்பிட்டு அரசுக்கு அனுப்பிய உரையை படிக்காமல் சென்றுவிட்டது அவரின் உண்மையான நோக்கம் என்ன என்பதை கேள்விக்குறியாக்குகிறது என தெரிவித்திருக்கிறார் அவை முன்னவர். மேலும் தேசிய ஒருமைப்பாட்டிலும் தேச தலைவர்கள் மீதும் மாறாத அன்பை கொண்டது இந்த அரசு எனவும் சட்டமன்ற விதியை தளர்த்தி தீர்மானத்தை முன்மொழிந்தார் அவை முன்னவர் துரைமுருகன். அவை முன்மொழிந்து மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டது. இதற்கிடையில் தான் மேலும் ஆளுநர் தமிழ்நாடு அரசால் அனுப்பி வைக்கப்பட்ட உரையை படிக்காமல் சென்றுவிட்டார் எனவும் அந்த உரை குறிப்பாக அச்சிடப்பட்டு அனைவருக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள சட்டமன்றம் மட்டுமல்லாது நூற்றாண்டு பெருமையை கொண்ட இந்த சட்டமன்றத்தின் மாண்பை காக்கவும் ஆளுநர் உரை இடம்பெற்றுள்ள பகுதிகள் மட்டும் அவை குறிப்பில் பதிவு செய்ய வேண்டும் என துரைமுருகன் தீர்மானம் கொண்டது. அதாவது ஆளுநர் வாசிப்பு என்பது அவர் வாசித்த மாதிரி இந்த அவையில பதிவு வேண்டும், வேற எந்த ஒரு கருத்தையும் பதிவு பட வேண்டாம் என அவை முன்னவர் துரைமுருகன் கருத்து தெரிவித்தார். இதற்கு பிறகு பேசிய குறிப்பாக அவை முன்னவர் துரைமுருகன் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றினால் பிறகு அச்சிடப்பட்ட ஆளுநர் உரையை தவிர சட்டமன்ற நடைபெற்ற எந்த செய்திகளையும் ஒளிபரப்பக்கூடாது என அப்பாவும் உரிமை சட்டப்பேரவை தெரிவித்தது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டது. அதாவது அச்சிடப்பட்ட ஆளுநர் உரையை தவிர சட்டமன்றம் நடைபெற்ற எந்த செய்திகளையும் ஒளிபரப்பக்கூடாது என அப்பாவு அதுக்கு பிறகு பேசியிருந்தார். இது சட்டப்பேரவையில ஆளுநர் வெளியே சென்ற பிறகு நடைபெற்ற விவாதத்தில், அதாவது ஆளுநர் உரை முடிந்த பிறகு அவை முன்னவர் மற்றும் சபாநாயகர் பேசிய எடுத்த முடிவாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அதாவது இந்த மரபு சட்டப்பேரவை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஆண்டு தொடக்கத்திலே இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் என்பது பூதாகரம் ஆகியிருந்தாலும் கூட, அரசு சார்பாக உரிய நடவடிக்கை எடுத்திருந்தாலும் கூட, எதிர்கட்சிகள் எது போன்ற போராட்டங்களை கையெடுக்கப் போகிறார்கள் ஒரு கேள்வியானது இருந்த நிலையில் சட்டப்பேரவை கூடியது என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதாவது அரசு சார்பாக வெளியே வந்து பேசக்கூடிய அதிமுகவுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், அதிமுக கூட்டணி அதிமுகவா இருக்கட்டும், குறிப்பாக யார் அந்த சார் அதற்கான விடை அளிக்க வேண்டும் என ஒருபுறம் அதிமுக சார்பாக கேள்வி எழுப்புகிறார்கள். மறுபுறம் வேல்முருகன் திமுக கூட்டணி கட்சி வேல்முருகன் யார் அந்த சார் என்பதை ஆளுநர் வேந்தர்களின் தலைவராக இருக்கக்கூடிய ஆளுநர் தான் அதற்கான பதிலளிக்க வேண்டும் என ஒருபுறம் திமுக கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய வேல்முருகனும் அதை கேள்வி எழுப்புகிறார். இது போன்ற நிலையில்தான் இன்று சட்டப்பேரவை கூட்டத்தில் முதல் நாள் தொடங்கி இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய கூட்டம் என்பது மேலும் பரபரப்பாக பார்க்கப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரி,
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.